சிங்கப்பெண்ணே சீரியலில் ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணையில் வந்து நம்மளோட ஆனந்தி வந்து ஃபுட்டேஜ் தேடி வந்து போயிருப்பாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட. அந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாச்சும் அந்த ரிசப்ஷனிஸ்ட் வந்து ஃபுட்டேஜ் வந்து இல்லை மேடம் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. நாங்கள் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபுட்டேஜ் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன் மந்த்து டூ மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்து தானாக டெலீட் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். கொஞ்சம் வந்து லேட்டாக வந்துட்டீங்க, ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபுட்டேஜை எடுத்துருக்கலாம், ஆனால் இப்போ எல்லாமே டெலீட் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆனந்திக்கு வந்து புரியாது. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கேட்பாங்க, என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆனந்தி எல்லா ஃபுட்டேஜும் அழிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது ஆனந்தி வந்து பயங்கரமாக வந்து அழுவாங்க. அழுதுட்டு சார் சார் தயவுசெய்து கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி எப்படியாவது எடுத்து கொடுங்க சார், இல்லைன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும், என் வாழ்க்கையே இதில் தான் சார் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. மேடம் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ முயற்சி பண்ணி இப்போ ஃபுட்டேஜை நான் வந்து எடுத்து எடுக்க முயற்சி பண்ணேன், ஆனால் என்னால் முடியல, டெலீட் ஆகிடுச்சு. ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தானாகவே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஃபுட்டேஜ் வந்து டெலீட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேட்பாங்கன்னா, சார் கொஞ்சம் எப்படியாவது வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார், ஏதாவது ரெக்கவர் பண்ண முடியுமான்னு பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. முடியாது மேடம், கண்டிப்பாக ரெக்கவர் பண்ண முடியாது, ஏன்னா வந்து புது ஃபுட்டேஜ்லாம் வேறு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்களுக்கு ஸ்டோர் ஆகிட்ருக்கும், ரெக்கவர் பண்ணால் அதுக்கெல்லாம் பாதிப்பு வரும், அதனால கண்டிப்பாக முடியாது. நீங்கள் இவ்வளோ சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நான் ரிஸ்க் எடுத்து நான் பார்த்தேன், ஆனால் எல்லாமே டெலீட் ஆகிட்ருக்கு, நீங்கள் கொஞ்சம் ஒன் வீக் முன்னாடி வந்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. இப்போ ஆனந்தி வந்து என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்றது தெரியல. ஸோ ஃபுட்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி வந்து அந்த ரிசப்ஷனிஸ்ட் வந்து சொல்லிடுவார். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெக்கவர் ஆப்ஷனாவது இருக்குதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. டெலீட் பண்ண ஃபுட்டேஜை வந்து திருப்பி வந்து எடுக்கிறதுக்கு அதுவுமே வந்து பண்ண முடியாது மேடம், ஏன்னா வந்து ரெக்கவர் பண்ணால் திருப்பியும் வந்து புது ஃபுட்டேஜை வந்து டேமேஜ் ஆகும், அதனால் வந்து எங்களுக்கு அது பிரச்சனையாகும், ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஆனந்தி எப்படி நிரூபிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி நம்ம ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.